வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ்ச் சொந்தங்களை நான் உங்கள் இன்பா. தியாகங்களை நினைவுகூரக்கூடிய நாள் என்கின்ற பொழுது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். காரணம், கடந்த 2 வருடங்களாக இந்த எதிர்பார்ப்புக்கான ஒரு காரணம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் இந்த 2 ஆண்டுகளும் அந்த நவம்பர் மாதம் வருகின்ற பொழுது இந்த எதிர்பார்ப்பு கூடிவிடும். இந்த முறை அந்த எதிர்பார்ப்பிற்கான விடிவு கிடைக்குமா, அல்லது அடுத்த முறை இந்த எதிர்பார்ப்புக்கான விடிவு கிடைக்குமா என்கின்ற ஒரு கருத்து எல்லோருடைய மனதிலுமே எழும்பிக் கொண்டு இருக்கும். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு இன்னும் எதிர்பார்ப்பாகவே பயணித்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இன்று தியாகங்களை நினைவு கூறக்கூடிய நாள். இந்த தியாகங்களை நினைவு கூறக்கூடிய நாளில் தமிழர்கள் ஒருங்கிணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை பார்க்க முடிகிறது. தமிழர்கள் வாழ்கின்ற பெரும்பாலான பகுதிகளில் தியாகங்களை நினைவு கூறக்கூடிய அந்த நிகழ்வுகள் ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு விழா, ஒரு நிகழ்வாக அதை நம்மால் பார்க்க முடிகின்றது. கண்ணீரோடு நிற்கக்கூடிய தாய்மார்கள், கண்ணீரோடு நிற்கக்கூடிய சகோதரிகள், கண்ணீரோடு நிற்கக்கூடிய சகோதரர்கள், கணவனை இழந்த மனைவிமார்கள் என்று அந்த உணர்ச்சி பூர்வமான ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. இன்று தமிழகத்திலும் பெரும்பாலான இடங்களில் தியாகங்களை நினைவுகூரக்கூடிய நிகழ்வுகள் முன்னெடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியை நம்மால் புறந்தள்ள முடியவில்லை, அல்லது அதை நாம் தள்ளி வைத்துவிட்டு அடுத்த களத்திற்குள் செல்ல முடியவில்லை. ஒரு நம்பிக்கை எல்லோர் மனதிலுமே இருக்கின்றது. காரணம், சமூக வலைதளங்களில் நேற்று ஒரு பதிவு வெளியிடப்பட்டிருந்தது. அந்த பதிவில் தேசிய தலைவருடைய 71வது பிறந்த நாளை மையப்படுத்தி வெளியிடப்பட்டிருந்த அந்த பதிவில் தேசிய தலைவர் இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கை எங்களிடம் இருக்கிறது என்பதை மையப்படுத்தி பலர் வெளியிட்டிருந்த அந்த செய்திகளை நம்மால் பார்க்க முடிந்தது. எனவே இந்த நம்பிக்கைகள் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது கூட சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி பரவிக்கொண்டிருக்கின்றது, ஒரு குரல் பதிவு. அந்த குரல் பதிவில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்கின்றதை பார்க்கின்ற பொழுது, தேசத்து புதல்வி அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டு தியாகங்களை நினைவு கூறக்கூடிய நாளில் அதனை முன்னிலைப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார் என்று சில செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அது சமூக ஊடகங்களில் பரவி இருக்கக்கூடிய அந்த குரல் பதிவு. அந்த குரல் பதிவில் என்ன செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது? இதுவரை நாங்கள் இந்த மக்களுக்கான களத்தில் நின்று போராடி இருக்கிறோம். இன்னும் இந்த மக்களுக்கான களத்தில் நின்று நாங்கள் போராடுவோம். ஆனால் ஜனநாயக ரீதியில் அகிம்சையின் வழியில் இந்த மக்களை மீட்டெடுப்பதற்கான களத்தோடு எங்களுடைய போராட்டம் இருக்கும் என்கின்ற ஒரு பதிவை மையப்படுத்திய செய்தி ஒரு குரல் பதிவாக சமூக வலைதளங்களில் பரவி கிடக்கின்றன.
இந்த குரல் பதிவு தேசத்து புதல்வியோட குரல் என்கின்ற ஒரு செய்தியும் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்தான் இந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் இந்த நம்பிக்கைகள் அல்லது பலரால் எடுத்து வைக்கப்படுகின்ற இந்த செய்திகள் அல்லது பலரால் சொல்லப்படுகின்ற இந்த தகவல்கள் இப்பொழுது ஒரு ஆறுதலான விடயமாக இருக்கிறது என்று பார்ப்பதா, அல்லது இதற்கான அடுத்த நகர்வுகள் எதை நோக்கி செல்கிறது என்று பார்ப்பதா, அல்லது பெரும்பாலான மக்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அகிம்சை அரசியல் சார்ந்த வழிகளில் இனிமேல் அதற்கான களங்கள் உருவாக்கப்படும் என்பதை மையப்படுத்திய கருத்துக்களோடு பார்ப்பதா என்கின்ற கேள்விகள்தான் மனதிற்குள் எழும்பியிருக்கின்றன. அதுதான் பிரதானமான ஒரு களத்தை எட்டியிருக்கின்றது. நம்மை பொறுத்த மட்டில் அல்லது நாம் பல காலங்களாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது தமிழர்களுடைய உணர்வுகளையும் தமிழர்களுடைய வீரங்களையும் ஒரு சிலர் தங்களுடைய சுய லாபத்திற்காக எடுத்துக்கொண்டு விட்டார்கள். அதன் வெளிப்பாடுதான் தமிழர்களுடைய ஒவ்வொரு கட்ட போராட்டங்களும் சிதைக்கப்பட்டது. தற்பொழுது அகிம்சை சார்ந்த களங்களையும் தான் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். யாரும் இப்பொழுது ஆயுதம் சார்ந்த ஒரு போராட்டத்தையோ ஆயுதம் சார்ந்த ஒரு களத்தையோ எந்த மக்களும் இப்பொழுது ஏற்றுக்கொள்ளவில்லை அல்லது அதை அவர்கள் எதிர்பார்க்கவும் இல்லை. ஜனநாயக ரீதியில் நடைபெறுகின்ற ஒரு போராட்டங்களை ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பக்குவம் பரவலாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகளிடம் இருக்கக்கூடிய மக்களிடம் இருக்கிறது. அகிம்சையின் வழியில் பயணிக்கக்கூடிய வெற்றிதான் நிரந்தர வெற்றி என்பதை பெரும்பாலான மக்கள் புரிந்திருக்கக்கூடிய ஒரு களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதைத்தான் நாமும் விரும்புகிறோம் என்பதும் ஒரு பதிவு. தற்பொழுது தேசத்து புதல்வி அவர்களுடைய குரல் பதிவு என்கின்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த குரல் பதிவும் அகிம்சை என்கின்ற அடையாளத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை பார்க்க முடிகின்றது. எனவே இந்த மண் மீட்சி பெற வேண்டுமென்றால், இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்கள் மகிழ்ச்சியை பெற வேண்டுமென்றால், இரத்தமின்றி ஒரு சத்தியத்தை பேசக்கூடிய ஒரு களம் உருவாக்கப்பட வேண்டும் என்பது இப்பொழுது பல மட்டங்களில் எடுத்து வைக்கப்படுகின்ற ஒரு கருத்தியலாக இருக்கிறது அல்லது ஒரு செய்தியாக இருக்கிறது அல்லது மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதுதான் இப்பொழுது பரவலாக பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் தியாகங்களை நினைவு கூறக்கூடிய களங்கள் பல மட்டங்களில் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழலை வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு மாற்றத்திற்கான அறிகுறி இப்பொழுது வந்திருக்கின்றன. சுமார் ஒரு 1-2 ஆண்டுகளுக்கு முன்பு என்று நினைக்கிறேன், அல்லது ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு டெல்லியிலே தமிழர்கள் பிரச்சனையை பேசுவதற்கான ஒரு கருத்தரங்கு நடைபெற்றது. அப்படி அந்த கருத்தரங்கு நடைபெற்ற பொழுது மத்திய அரசு அதை அங்கீகரித்தது. காரணம், கருத்தரங்கில் அவர்கள் அகிம்சை வழியிலும் அரசியல் சார்ந்த கருத்துகளும் எடுத்துக்கொண்டு பயணிக்க இருக்கிறார்கள். அவர்களுக்கான ஒரு ஜனநாயக கதவுகளை திறந்துவிட வேண்டும் என்கின்ற வெளிப்பாட்டில் மத்திய அரசின் சார்பில் அதற்கான களங்கள் ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருந்தன. டெல்லியில் அந்த கருத்தரங்கு நடைபெற்றது என்பதுதான் பதிவு. எனவே உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடுகள் அகிம்சை சார்ந்த களங்களை இப்பொழுது தேடக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறது. அந்த அரசியல் ரீதியான ஒரு போராட்டங்களையும் அரசியல் ரீதியான ஒரு பயணங்களையும் தான் வெற்றிக்கான இலக்காக பார்க்கப்படுகின்றது. எனவே தற்பொழுது உள்ள சூழலில் தமிழர் தாயகத்தை மையப்படுத்தியும் தியாகங்களை மையப்படுத்தியும் களங்கள் பேசுபடு பொருளாக இருக்கக்கூடிய சூழலில் ஜனநாயகத்தையும் அரசியலையும் மையப்படுத்திய களங்களில் பயணிப்பதற்கான ஒரு வேகத்தை இப்பொழுது மக்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இன்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த குரல் பதிவில் கூட ஏறக்குறைய அகிம்சை சார்ந்த விடயங்களை மையப்படுத்தியும் ஜனநாயகம் சார்ந்த விடயங்களை மையப்படுத்தியும் கருத்துகள் பதிவாகி இருக்கின்றன. இது தேசத்து புதல்வியுடைய குரல் என்கின்ற அடிப்படையில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த குரல் பதிவு அவருடைய குரல்தானா அல்லது அவரால் பேசப்பட்டவையா என்கின்ற விடயத்திற்குள்ளான சந்தேகத்திற்குள் நாம் செல்ல விரும்பவில்லை. காரணம், அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல் நேர்மை சார்ந்த தகவலாக இருக்கிறது, தமிழ் மக்களை சார்ந்த தகவலாக இருக்கிறது என்பதை மையப்படுத்தி அது சார்ந்த சில கருத்துக்களை மட்டுமே நாம் இங்கு பதிவு செய்திருக்கிறோம். நன்றியுடன் INBA.